வணக்கம் Geetha T V and Swatantra Party நேயர்களுக்கு. இப்போ வந்துட்டு நேற்று ஒரு சர்ச்சை, இந்த மாதிரி B J P M P from Thrissur Mister Gopi, who's an actor, அவருக்கு வந்து ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் போ இது மினிஸ்ட்ரி கொடுத்து அவருக்கு வந்து அதில் சந்தோஷம் இல்லாமல் அதை எனக்கு வேண்டாம் என்று ப்ரெஸ் மீட்டிங்கில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சில மணி நேரங்களில் திருப்பி அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாபஸ் வாங்கிட்டார். இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு முந்தா நேற்று எங்கள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அவர் வந்து அவரும் ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் தான். Is almost ஒரு சிக்ஸ் டைம் எம்பின்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்துட்டு இந்த ரெண்டு கவர்மெண்ட்லேயும் மினிஸ்ட்ரி மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் தான் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு இதில் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டு, செகண்ட் பீரியடில் வந்து minister of state independent charge, இப்போவும் அதே மினிஸ்ட்ரி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி என்டிஏ மந்திரி சபையில் eighty percent of the people வந்துட்டு அதே மினிஸ்ட்ரியவே கொடுத்துருக்காங்க. அப்போ வந்துட்டு இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரிலையோ இல்லாட்டி ஹோம்லேயோ எவ்வளோ தவறுகள் இருக்கிறது. அப்போ வந்துட்டு அவங்க what is the prime minister, அவர் வந்து பிரதம மந்திரி வந்து இதை ஆமோதிக்கிறாரா அவங்களோட பேட் பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு தெரியல. ஏன்னா அவரே பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ அவர் இல்லாதப்ப வந்துட்டு அவருக்கு யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுல அதுவுமே தெரியல. இப்போ வந்துட்டு நிர்மலா சீதாராமன் வந்து யாராலையும் அப்ரோச் பண்ண முடியாது. மக்கள் அவங்க ஃபேவரே வேண்டாம். மக்கள்கிட்ட எவ்வளோ கஷ்டங்கள் மக்கள் பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்மாவுக்கு வந்து செவி சாய்க்கிறதுக்கு டைம் இல்லை. She's always busy going abroad, this that, அந்த இதுலேயே இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த பேங்க்ஸ், நம்ம நாட்டில் இருக்க பேங்க்ஸ் வந்து நியாயமாக யாருக்குமே வந்துட்டு லோன்ஸ் ப்ராசஸ் பண்ணுறது இல்லை. இதுதான் உண்மையான நிலை. இதை வந்து யாருக்குமே எந்த ஒரு ஃபோரமும் கிடையாது. அவங்க போய் கம்ப்ளைண்ட் சொல்லணும்னா எங்கேயும் கிடையாது. ஆனால் இந்த கோவையில் ஒரு எனக்கு தெ ஞாபகமாக ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னால் எங்கேயோ ஒரு இதில் வந்துட்டு இந்த நிர்மலா சீதாராமனை ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கவர், அவர் எப்படி அவருக்கு லோனே ப்ராசஸ் ஆகாமல் இருக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த அம்மா ரொம்ப சர்க்காஸ்டிக்காக மேலே வந்து பேசுங்க, மேலே வந்து பேசுறது வே க ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அது எவ்வளோ நீங்கள் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணீங்கன்னு சொல்கிறது தான் ஒரு மந்திரியோட லட்சணம். ஃபர்கெட் மந்திரி, நீங்கள் வந்து பப்ளிக்குக்காக சேவை பண்ண வந்திருக்கேன்னு சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சேவை மக்களுக்காக பண்ணியிருக்கீங்க?
நீங்கள் போய் டெய்லி ஒரு அதானி ஒரு அம்பானிக்காக பண்ணுறது வந்து பெரிய இது சேவை கிடையாது. அது வந்து காக்கா பிடிக்கிறது. அங்கே அவங்கக்கிட்ட உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். ஆனால் எங்கள் மாதிரி ஆட்கள் கிட்ட உங்களுக்கு வந்து பணம் கிடைக்காது. உங்களுக்கு வந்துட்டு எங்கள் த தயவும் தேவையில்லை. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த ஓட்டை வாங்கி போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்கேடோ கடங்கன்னு சொல்லிட்டு தான் உங்கள் ஆட்டிடியூட். இப்போ வந்து ஃபார்மர்ஸ் வந்து கஷ்டப்படுறாங்கன்னா எந்த ஒரு ஃபார்மருக்கும் மேக்ஸிமம் பர்சன்டேஜ் வந்து யாருக்குமே லோன் வந்து ஒழுக்கமாக பேங்க்லேயோ இல்லாட்டி அவங்க கோஆப்ரேட்டிவ் இதுலேயும் கிடைக்காது. அப்போ அவங்க அந்த டைம்லி லோன்ஸ் கிடைக்காதப்போ அவங்களுக்கு என்ன ஆகும், தே விவசாயிகள் வந்து மழை சார்ந்து தான் ரெய்னி ஏரியாஸில் தான் அவங்களுக்கு வந்து அந்த ரெய்னி சீசனில் தான் இந்த க்ராப் போடணும்னு சொன்னால் அப்போ டைம்லி லோன்ஸ் வேணும். வந்துட்டு நம்ம டெய்லி பேங்க்குக்கே போயிட்டு வந்துட்டு இருந்தானா அந்த ஒரு இதே கிடையாது. அதே மாதிரி இந்த பேங்க்ஸ் வந்து if they want to give a loan, loan கொடுக்கணும்னு நினச்சாலோ இல்லை லோனை ரிஜெக்ட் பண்ணணும்னு நினச்சாலோ அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரத்தில் முடியுங்க. ஆனால் எங்களை மாத கணக்கில் நடக்க வைப்பீங்க. மாத கணக்கில் நடக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நோ சொல்வீங்க. அதுக்கப்புறம் நினச்சி நினச்சி பேப்பர்ஸ் கேட்பாங்க. வை அது ஏன் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுட்டு நீங்கள் இந்த லோன் தேவைன்னா இந்தந்த பேப்பர்ஸ் கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு டிசிப்ளின் எந்த ஒரு பிளாங்க் பேங்க்லேயும் கிடையாது. எந்த ஒரு மேனேஜருக்கு பாதி லோ அந்த ரூல்ஸு லாஸு ஒன்றுமே தெரியாது. ஓகே, அதே மாதிரி எஜுகேஷன் லோன்ஸ் நான் பர்சனலாகவே பார்க்குறேன். ஈவன் அக்ரி லோன்ஸ், நான் வந்து நானும் ஒரு அக்ரிகல்ச்சரிஸ்ட். நாங்கள் வந்து லோன் கிடைக்கிறதுனா தலைகீழ நிற்கணும் லோனை வாங்குறதுக்கு, கிடைக்காது, நைன்டி நைன் பர்சன்ட் கிடைக்காது. அதே மாதிரி இந்த எஜுகேஷன் லோன்ஸ் கடை நான் பார்க்குறேன் நிறைய பேரண்ட்ஸ் பாவம், நிறைய பேரண்ட்ஸ்க்கு படிப்பறிவு இல்லாதவங்கள வந்து பத்து நூறு தடவை நடக்க வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோடய வக்கீலே ஒருத்தர் ஆறு மாதம் ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆயிடுச்சு. அவரோட பொண்ணை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு படிக்க வைக்கிறதுக்கு அனுப்புறதுக்கு லோன் ட்ரை பண்ணி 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 கடைசியில் அவரோட காலு தான் போச்சு தவிர்த்துட்டு, கால் நிஜமாவே போச்சுங்க, விளையாட்டுக்கு சொல்ல. அவர் வந்து அந்த பேங்க்லேருந்து வெளியே வரும்போது ஒரு ஆட்டோக்காரங்க வந்து அவரை அடித்து அவர் வந்து எட்டு லட்ச ரூபாய் அந்த இதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் செலவு பண்ணார் இந்த கால் பிரச்சனையாக. கடைசியில் அந்த பொண்ணுக்கு லோனே கிடைக்கல. பட் பாவம் அவள் எப்படியோ போயே தீரும். அம்மா ஒரு சிலர் அவர் அவர் ஒரு நல்ல வக்கீல், பாவம் நேர்மையான வக்கீல் சொல்லி நான் ஒரு சிலர் ஹெல்ப் பண்ணி அந்த பொண்ணு அந்த பணத்தை வச்சு தான் போச்சு தவிர்த்துட்டு இந்த பேங்க்ஸ் எந்த லோனும் கொடுக்கல. இதுக்கும் ஷீஸ் அ டாப்பர், ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு. அப்போ வந்துட்டு என்ன ஆகுதுங்கன்னா இந்த ஜாதி இப்போ வந்துட்டு அவங்க ஒரு கொஞ்சம் மேல் ஜாதியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த எஜுகேஷன் லோன்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஐயோ நீங்கள் ஐயரு, நீங்கள் ஐயங்காரு, இல்லாட்டி மேல் ஜாதின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இது சொல்லுவாங்க. This is all very wrong. இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடே ஃபர்ஸ்ட் ராங். அப்புறம் எங்கே ஃபோரம், எந்த ஃபோரத்தில் போய் இந்த டிலே ஆஃப் லோன்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னால் எந்த ஒரு ஃபோரமும் கிடையாது. இதுதான் உண்மையான நிலை. ஆனால் யாரும் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சிட்டு ஒரு சிலருக்கு பயம் எடுத்து பேசுக. இப்போ நான் பேசுகிறேன், எனக்கு தெரியும் நான் படுற கஷ்டங்கள், பட் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா மனுஷன் பிறந்தவன் என்றைக்கும் ஒரு நாள் சாவ போகிறான். என்ன எப்படி சாவ போகிறான்னு தான் ஒரு கொஷின் மார்க், ஓகேங்களா? அகையில் பதவியிலேருந்து ப இது வந்து மக்களுக்கு ஒரு இதுவும் செய்யாமல் இந்த மக்களோட ரத்தத்தை குடிக்கிறத வந்துட்டு அரசியல்வாதி அந்த அவன் வந்து சோஷியல் ஒர்க்கரே கிடையாது. அவன் வந்துட்டு ட்ரேட்டர், நாட்டு மக்களோட ரத்தத்தை குடிக்கிறத ஒரு அரக்கன்.